ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. பெயர் நினைந்திடவே பிடித்தெழுத்தனையுன் பெருமையார் அறிவார் அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் இணைப்பிறழுக்க இதுவோ உனக்கு அருணாச்சலா. சையனத்தல்லில் சேவினை சுருமலா உய்வகை எதிரே அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புற காத்துன்னு என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய. அதாவது நடேச ஐயர் பற்றி நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வீடியோ போட்டிருக்கேன். இன்றைக்கி நொச்சூர் ஆச்சாரியாலோட லெக்சர் வந்து காலம்புற ஆஃபீஸ் போயின்னு இருக்கும்போது கேட்டுட்டே போனேன். அதாவது நடேச ஐயரோட பக்தி அப்படிங்கிறது வந்து ஒரு பிரவாகம். ரமணர் மேலே அவர் வச்சிருந்த பக்தி. சிதம்பரத்தில் இருக்கும்பொழுது அவருக்கு வந்து ஒரு உள்ள ஒரு ஒளி, அநாகத ஒளி, அசிரீரி மாதிரி அருணாச்சலத்துக்கு போன்னு சொன்னதுனால தான் அவர் வந்தார். அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சந்தன கட்டையில் அந்த காலத்தில் அரைப்பார். சந்தனம்னா சும்மா கொஞ்சம் இல்லை, அபிஷேகத்துலேருந்து எல்லாம் சுவாமி, அம்பாள், சுப்பிரமணியர், விநாயகர் சன்னதி எல்லாத்துக்கும் அபிஷேகத்துக்கு, சண்டிகேஸ்வரர் சன்னதி எல்லாத்துக்கும் சந்தனம் அரைக்கணும். அவ்வளோ அரைச்சி அவ்வளோ உழைப்பு அவருக்கு. அப்போ வந்து ஒரு நாள் கிரிப்பிரதட்சணம் வரும்பொழுது ரமணாசிரமத்தில் வந்து பகவானை தரிசனம் பண்ணி நாளடைவில் இங்கேயே இருந்தார் அவர். பகவான்கிட்டயே வந்து அவர் இருந்தார். அவர் வந்து இந்த பஞ்சாயத்தன பூஜை வந்து இந்த பொட்டி வச்சு பண்ணிட்டு இருப்பார். அவருக்கு என்னன்னா ரெண்டு விஷயம் அவரோட லைஃப்பில், பணத்தை தொட்டாலே அவருக்கு வந்து ஒரு மாதிரி உடம்பெல்லாம் எரிச்சல் ஆகும். ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு இருந்த மாதிரி அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு நிஷ்டையில் இருந்திருக்கார். அவருக்கு வந்து பணத்து மேலே அவ்வளோ இது இருந்திருக்கு. ரெண்டாவது, கிச்சனில் வந்து நிறையா அதாவது பாலிடிக்ஸ் போட்டா போட்டியெல்லாம் ரமணர் காலத்துலேயே உண்டு. அதனால் இவரை போட்டு நிறைய வேலை வாங்குவா கிச்சனில் இருக்கிற லேடிஸ்லாம். அதுவும் வந்து அந்த பாட்டிலாம் வந்து இவரை வந்து நிறைய வேலை கொடுப்பா அவருக்கு. இவருக்கு வந்து டைமே ரெஸ்டே இருக்காது. அப்போ வந்து என்ன பண்ணுவார், ராத்திரி வந்து மணலில் அப்படியே உருளுவார் ரமணாசிரமம் இதில். ஸோ அதாவது தான் தனக்கு காலம்பரையெல்லாம் ஏற்பட்ட அவமானங்கள் அதெல்லாத்தையும் தனக்குள்ளேயே சொல்லி வந்து உருள்வார். அந்த அளவுக்கு அவர் வந்து ஸ்ட்ரெஸ்டாக இருக்கும்போது ஒரு தடவை வந்து ரமணாசிரமத்தை விட்டு ஒரு 20 மைல் போயிட்டார் டுவர்ட்ஸ் போலூர்னு நினைக்கிறேன். அப்போ வந்து ரமணரே அவருக்கு ஒரு விஷனில் வந்து திரும்பியும் ஒரு ஒளியோட காமிச்சு கொடுத்து அவர் திரும்பி இங்கே வந்ததாக ஒரு இது உண்டு. அவர் வந்து கணேசன் அண்ணா வந்து ரமணர் போனதுக்கப்புறம் நிறைய பார்த்துட்டார். கடைசி காலத்தில் வந்து அவர் தன்னோட டெத்தையும் ப்ரெடிக்ட் பண்ணி 10 நாள், 9 நாள், 8 நாள் அப்படியே சொல்லி, இன்னைக்கு வந்து நீங்கள் எல்லாரும் சொல்லுவேல் இந்த சமாதியில் வந்து நான் கேட்பேன் இந்த பாராயணத்தைன்னு சொன்னார். அப்போ என்னென்னா அவர் ரமணரோட இரண்டரை கலந்துருவேன் அப்படிங்கிறத அவர் உணர்ந்திருந்தார். அது காலம்புற மார்னிங் ஆஃபீஸ் போகும்போது நினச்சிட்டேன். அந்த மாதிரி ஒரு ரமண பக்தியோட அதுலேருந்து ஒரு சின்ன அந்த சாகரத்துலேருந்து ஒரு துளி இருந்தால் கூட நமக்கெல்லாம் சத்கதி கிடச்சிரும் எனக்கெல்லாம். அதான் நான் நினச்சிட்டேன். லாபமே கப்புற லாபமே நூற்று லாபமே நூற்றுனே அருணாச்சலா. வருபடி சொல்லிலே வந்தன் படியில வருந்தினும் தலைவிதி அருணாச்சலா. என்போலும் தீனரை இன்புற காத்தினி என்னாலும் வாழ்ந்தல் அருணாச்சலா. ஏன் இந்த உறக்கம் இணைப்பிறழுக்கு எதுவோ உனக்கு அருணாச்சலா. ஓம் நமோ பகவதே ஸ்ரீ அருணாச்சல ரமணாய.